Subscribe to Vaanveli Megam.
பட்டாம்பூச்சி போல நானும் பறந்து செல்கின்றேன். கண்ணில் படும் காட்சிகள் எல்லாம் ரசித்துச் செல்கின்றேன். சின்ன சிறகை மெல்ல அடித்து உயர்ந்து செல்கின்றேன். மேகத்தில் ஒளியும் சூரியனின் அழகைக் கண்டு வியந்து செல்கின்றேன். காற்றில் பரவும் புது மலர்களின் மணத்தை உளமகிழ்ந்து நுகர்ந்து செல்கின்றேன். பசுமை புல்வெளியில் சிறுபனித் துளிகளின் அழகை ரசித்துச் செல்கிறேன். இரவின் அழகையும் நட்சத்திரங்களின் சித்திரங்களையும் பார்த்து பார்த்து ரசிக்கின்றேன். பட்டாம்பூச்சியின் தோழனாய் இந்த உலகின் அழகை ரசிக்கின்றேன். சின்ன சிறு பட்டாம்பூச்சியாய் பொய் இன்றி, சண்டைகள் இன்றி, பணத்தின் பின் கண்மூடித்தனமாய் ஓடும் இந்த மாபெரும் மனித வாழ்க்கையில் சின்னஞ்சிறு பட்டாம்பூச்சியின் அழகிய உலகை ரசிக்கிறேன்.
Subscribe to Vaanveli Megam.